இன்றைக்கி நம்ம சூப்பராக ஒரு கோவக்காய் வறுவல் தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். ஆல்ரெடி ஒரு போஸ்ட் போட்டிருக்கோம், அந்த வறுவல் வேறு. இது வந்து வெங்காயம் தக்காளி போட்டு வதக்குற ஒரு வறுவல். ஒரு கடாய் எடுத்துக்கோங்க, கொஞ்சமாக ஆயில் ஊற்றி கடுகு போட்டுக்கோங்க. அதை பொரிஞ்சதும் கொஞ்சமாக உளுந்தம்பருப்பு போட்டு அதுவும் தாளிச்சிக்கோங்க. இந்த கோவக்காவை நம்ம ஸ்ட்ரைட் ஸ்ட்ரைட்டாகவும் கட் பண்ணிக்கலாம். நான் வந்து ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம வந்து ஒரு பாதி வெங்காயம், பெரிய வெங்காயத்தில் ஒரு பாதி வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். நான் எவ்வளோ வெங்காயம் போடுறோமோ அதுக்கு ஈக்குவலாக தக்காளி போட்டுக்கோங்க. தக்காளி போட்டு அதுவும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நான் ஒரு சின்ன பழுத்த தக்காளி போட்டிருக்கேன். அதாவது இந்த புளிப்பும் கோவக்காவோட புளிப்பும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது ஒரு ஆந்திரா ரெசிபி, ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். வதக்கிறப்போவே நம்ம கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ நல்லா வதங்கட்டும். நல்லா சாஃப்டாக வதங்கினதும் கொஞ்சமாக ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதையும் நல்லா தாளித்து விட்டுக்கோங்க. இப்போ நான் கோவக்காவை சேர்த்துருக்கேன். கோவக்காய் போட்டுக்கோங்க. கோவக்காய் சீக்கிரத்தில் வதங்காது. ஸோ வந்து நல்லா குக் பண்ணுங்கள். இது வந்து கோவக்காய் மசாலா மாதிரி தான் இருக்கும். ஒரு ஃப்ரை கன்சிஸ்டன்சி வராது நம்மளுக்கு. நம்ம வந்து இது வந்து நம்ம பால் கஞ்சி, அதுக்கப்புறமா வந்து இந்த மாதிரி கஞ்சி வெரைட்டிஸ், ரசம் சாதம் எல்லாம் வெறும் சாதத்தில் கூட நம்ம இதை போட்டு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ கவர் பண்ணி குக் பண்ண போகிறோம். அப்போ தான் நல்லா சாஃப்டாக வேகும், இல்லைன்னா கஞ்சி ஆகிடும். அதனால தான் நல்லா கவர் பண்ணி குக் பண்ண சொன்னேன். அப்போ தான் நல்லா சாஃப்ட் ஆகுறதுக்காக. இப்போ நம்ம மசாலா போட்டுடலாம். நான் வந்து இதில் ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் போட்டிருக்கேன். அது கூடவே ஒரு ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர், ஒரு ஸ்பூன் நார்மல் சில்லி பவுடர், அப்புறமா கொஞ்சமாக மல்லித்தூள் எல்லாம் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இதில் வந்து குழம்பு மிளகாத்தூள் இல்லைன்னா கூட நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். வெறும் தனி மிளகாத்தூளும் அதுக்கப்புறமா வந்து தனியாத்தூளும் மட்டும் போட்டுக்கலாம். மஞ்சள் தூளும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ குழம்பு மிளகாத்தூள் மட்டும் போடுறதா இருந்தால் கூட ஓகே தான். அது ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். அது வந்து ஒரு நீங்கள் வந்து சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம வந்து புளி கூட கரைச்சி ஊற்றிட்டு அதை நம்ம வந்து ஒரு திக் கிரேவி கன்சிஸ்டன்சி கூட ஆக்கலாம் இதில். ஆனால் வந்து அதுவும் நல்லாயிருக்கும் சாதத்து கூட போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு. இன்றைக்கி நம்ம வந்து ஒரு பொரியல் அந்த மாதிரி ஒரு டைப். இது வந்து ஆந்திராவில் தொண்டைக்காய பச்சடின்னு சொல்லுவாங்க. அதாவது நான் இப்போ பண்ணியிருக்க மிக்சரை அப்படியே மிக்சர் ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துருவாங்க. அரைச்சிட்டு தாளிச்சிருவாங்க. அதுக்கு பேர் பச்சடின்னு சொல்லிட்டு வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். ஆனால் நான் இதை வந்து அரைக்கலை, அப்படியே போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்காக தான் அப்படி செஞ்சேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.